ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டுக்கு ரொம்பவே பயனுள்ள மாதிரி வீட்டு குறிப்புகள் தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு நமக்கு தேவைப்படுறது வந்து அரிசி தாங்க. நம்மக்கிட்ட எந்த அரிசி இருக்கோ, அதாவது புழுங்கரிசி, பச்சரிசி, எந்த அரிசி வேணாலும் இந்த டிப்புக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா பச்சரிசி தாங்க. பச்சரிசி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு காட்டன் துணியில் சேர்த்துட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து கம்ஃபர்ட் சேர்த்துக்கிறாங்க. இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக வந்து அரிசி வந்து தூவி விட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து அப்படியே ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கணுங்க. கட்டுறதுக்கு உங்ககிட்ட ரப்பர் பேண்ட் இருந்தால் நீங்கள் ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க, இல்லைனா நூல் வச்சு கூட கட்டிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரப்பர் பேண்ட் போட்டு அப்படியே வந்து கட்டி விட்டுக்கிறேன். இப்போ இந்த மூட்டையை வந்து நம்ம எதுக்காக வந்து யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம பீரோல்லாம் பார்த்தீங்கன்னா சில சமயம் வந்து பீரோல் ஓப்பன் பண்ணும்போது ரொம்பவே வந்து பேட் ஸ்மெல் வந்து இருக்குங்க. அந்த மாதிரி பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மூட்டையை வந்து நம்ம துணிமணிகளுக்கு இடையில் வந்து நம்ம இதை வந்து வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம வந்து பீரோலில் வந்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம பீரோல் ஓப்பன் பண்ணும்போதே நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்குங்க. நம்ம வந்து அரிசி வந்து சேர்த்துருக்கிறதுனால அரிசி வந்து அந்த கம்ஃபர்ட்டை வந்து நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் ரொம்ப நாளைக்கு வந்து நம்மளுக்கு அந்த வாசனை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து உங்களுக்கு பேட் ஸ்மெல் இருக்குது அப்படிங்கிற இடத்துலலாம் நீங்கள் இந்த மூட்டையை வந்து வச்சுக்கலாம். அதாவது பீரோல், அதுக்கப்புறம் கபோர்ட்லாம் ஓப்பன் பண்ணும்போது ஒரு மாதிரி வந்து ஸ்மெல் வந்து வரும். அப்போ அந்த இடத்துலேயே வந்து நம்ம இந்த மூட்டையை வந்து ஒரு ஓரமாக வந்து வச்சு விட்டுட்டோம்னா கபோர்டு எப்போ ஓப்பன் பண்ணாலுமே நல்ல ஒரு நறுமணமாக இருக்குங்க. இது வந்து கிச்சனில் உங்களுக்கு எங்கெல்லாம் வந்து பேட் ஸ்மெல் வந்து இருக்குன்னு நினைக்கிறவங்க அங்கே வந்து இந்த மூட்டையை வந்து நீங்கள் கட்டி வச்சுக்கலாங்க. டிப் நம்பர் 2, நம்ம ஃபஸ்ட்டு டிப்புக்கு எடுத்த மாதிரியே ஒரு காட்டன் துணி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி வந்து சேர்த்துக்கிட்டு இதையும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம மூட்டை மாதிரி கட்டியிருந்தோம் பாருங்கள், அதே போல் வந்து கட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கட்டிட்டு எக்ஸ்ட்ரா உள்ள அந்த மேலே உள்ள பீஸ்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்காக வந்து யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் கல்லுப்பு கொட்டி வைக்கிற ஜாடி இருக்குது பாருங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு கொஞ்ச நாளே வந்து ஒரு மாதிரி நீத்து போன மாதிரி ஆயிருங்க. வாங்கி கொட்டுறப்ப நல்லாயிருக்கும், கொஞ்ச நாளே பார்த்தீங்கன்னா அதாவது தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த அரிசி மூட்டையை வந்து அந்த கல்லுப்பு ஜாடியில் வந்து புதைச்சி வச்சிட்டிங்கன்னா எப்போவுமே வந்து அந்த கல்லுப்பு வந்து நீத்து போகாமல் இருக்குங்க. அதாவது அந்த ஈரத்தெல்லாம் வந்து அந்த அரிசி வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் கொஞ்சம் கூட வந்து ஈரத்தன்மையே இல்லாமல் அந்த உப்பு வந்து எப்போவுமே வந்து ட்ரையாகவே இருக்குங்க. இது வந்து மழை காலத்தில் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்பு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வாங்குகிற பூஸ்ட் இருக்குது பாருங்கள், அது வந்து கொஞ்சம் வந்து அது காற்று போனாவே ரொம்ப வந்து கட்டி கட்டியாக பிடிச்சிரும். நம்ம என்ன தான் வந்து டைட்டாக மூடி வச்சாலுமே பார்த்தீங்கன்னா சில சமயம் வந்து அந்த பூஸ்ட் உள்ளேருந்து கட்டி கட்டியாக வந்து வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வந்து ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த அரிசி மூட்டையை வந்து சின்னதாக வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் பெருசாக வந்து ரெடி பண்ணிட்டேன். சின்ன மூட்டையாக வந்து நீங்கள் கட்டி அந்த பூஸ்ட் டப்பா உள்ள வந்து போட்டு வச்சிட்டிங்கன்னா எப்போவுமே வந்து அந்த பூஸ்ட் வந்து கட்டி பிடிக்காமல் இருக்குங்க. நீங்கள் டைட்டாக வந்து பூஸ்ட் பாக்கெட்டை நல்லா மூடி வைக்கணும். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் வந்து பூஸ்ட்டுக்கு மட்டும் இல்லைங்க, காஃபி தூள் டப்பாலையும் கூட நீங்கள் இந்த அரிசி மூட்டையை வந்து கட்டி போட்டு வச்சிங்கன்னா காஃபி தூள் வந்து எப்போவுமே வந்து கட்டி பிடிக்காமல் இருக்குங்க.
நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் வாங்குகிற கொத்தமல்லி வந்து என்ன தான் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணாலுமே அது வந்து சீக்கிரம் வந்து அழுகி போயிருங்க. ஒரு மாதம் வரைக்குமே அந்த கொத்தமல்லி வந்து வாங்கின அன்னைக்கு வந்து எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே போல் இருக்கிறதுக்கு சூப்பரான டிப்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கொத்தமல்லி வாங்கினோன்னா அதோட காம்பெல்லாம் வந்து கிள்ளிட்டு அது தனியாக வந்து எடுத்துக்கோங்க. அதே போல் புதினாவையும் வந்து அதோட இலைகள்லாம் வந்து கிள்ளி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு காட்டன் துணியில் வந்து அந்த கொத்தமல்லியை வந்து இது போல் வச்சுட்டு நல்லா சுருட்டி வச்சுக்கோங்க. அதே போல் இன்னொரு காட்டன் துணியில் புதினா இலைகளையும் வந்து இது போல் நல்லா சுருட்டி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் வந்து போட்டு நீங்கள் அப்படியே வந்து மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்குமே அந்த கொத்தமல்லி வந்து ரொம்பவே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. இப்போ இந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா இது வந்து நான் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி வாங்கின கொத்தமல்லிங்க. எப்படி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது பாருங்கள். அதுவும் நான் காம்பு கூட வந்து ஆயில் அவசரமாக அப்படியே வந்து வச்சுட்டேன். இருந்தாலுமே எனக்கு வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னென்னா, நம்மளோட சிங்க் வந்து அடிக்கடி வந்து அடைச்சிக்கும். ஏதாவது உள்ளார போய் மாட்டிக்கிட்டு அடிக்கடி அடைச்சிக்கும். அதுக்கான டிப்ஸ் தான் இது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து அந்த சிங்க் உள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து வினிகர் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. இதுதான் இந்த அடப்பை வந்து டக்குன்னு வந்து எடுத்து கொடுக்கும். இது 2 பொருட்களும் ஊற்றிட்டு இது ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே வச்சுருங்க. இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வந்து தண்ணியை வந்து கொதிக்க வச்சு இந்த சிங்க் உள்ளே இந்த மாதிரி ஊற்றி விடுங்க. ஊற்றி விடுறப்ப நம்மளோட அழுக்கு எல்லாத்தையுமே வந்து அடிச்சுக்கிட்டு அது வந்து போயிடும். அடப்பு எல்லாம் வந்து க்ளீன் ஆயிரும். சுடு தண்ணி ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பைப்பை திறந்து விட்டு இந்த மாதிரி நல்லா ஃபோர்ஸாக வந்து தண்ணி அடித்து விடுங்க. இப்படி செய்கிறப்ப நம்மளோட அடப்புலாம் வந்து எல்லாம் வந்து க்ளீன் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்மளுக்கு அடிக்கடி வந்து இந்த பிரச்சனை வந்து வரும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நான்வெஜ் சமைக்கும் போதும் நான்வெஜ் கழுவும் போதும் பார்த்தீங்கன்னா அதோட ஸ்மெல் வந்து கையில் வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. என்னதான் நம்ம வந்து 1க்கு 2 வாட்டி சோப்பு போட்டு கழுவுனாலுமே அந்த ஸ்மெல் வந்து போகவே போகாது. அதே போல் நம்ம வெங்காயம் கட் பண்ணிவிட்டு கை கழுவுனாலுமே அந்த வெங்காயத்தோட ஸ்மெல்லும் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் வந்து எலுமிச்சை பழ தோல் இருந்தால் அதை வந்து நம்ம கையில் வந்து இது மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கணுங்க. தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாதாரணமாக தண்ணியில் கை கழுவி பாருங்கள், அந்த நான்வெஜ்ஜோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் கூட வந்து இருக்கவே இருக்காது. எலுமிச்சை பழ தோல்லாம் வந்து தூக்கி போடாமல் நீங்கள் ஒரு கேரி பேக்கில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா நம்ம இந்த மாதிரி டிப்புக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்னால் எல்லா டிப்புமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட்டு நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.